The Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
மழை காரணமா பதினாறு ஓவர்ல குறைக்கப்பட்ட Mumbai Indians versus K K R போட்டியானது இடி மின்னலுமா முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப்ல இருக்கவங்க தான் KKR அணி. மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட், பாயிண்ட்ஸ் டேபிள்ல பாட்டம்க்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. சோ ஆறுதல் வெற்றியை மும்பை இந்தியன்ஸ் அணி பதிவு பண்ணுவாங்களா இல்ல KKR வெற்றி பயணம் தொடருமா அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் இந்த போட்டி தொடங்குனது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல அடாத மழை விடாத பேஞ்சிக்கிட்டே இருந்த காரணத்தினால மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்துச்சு. ஒரு வழியா மழை விட்டது. வெற்றியோட தொடங்கினாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. எஸ் டாஸ் வின் பண்ணாங்க, பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. KKRல தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க பில் சால்ட்டும் சுனில் நரேனும். முதல் ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு பில் சால்ட். மொத்தமா ஐந்து பந்துகள் ஆறு எடுத்து வெளியேறினாரு. முதல் பாலே விக்கெட்டை பறி கொடுத்தாரு சுனில் நரேன். முதல் பத்து ரன்களுக்குள்ளேயே முக்கியமான ரெண்டு விக்கெட் இழந்துட்டாங்க. KKR அணி ஆரம்பத்திலேயே தடுமாறினாங்க. பதினாறே ஓவர் கொண்ட போட்டி அதிரடியா ஆடாம அடுத்தடுத்து விக்கெட் இழக்கிறாங்களேப்பா அப்படின்னு பார்த்தா ஒன் டவுன் வந்த வெங்கடேஷ் ஐயர் வெளுத்தெடுத்தாரு. KKR ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் ஏழு ரன்ல வெளியேறினாரு. உள்ள வந்த நிதிஷ் ராணா வெங்கடேஷ் ஐயரோட பார்ட்னர்ஷிப் அமைக்க KKR ஸ்கோரை மும்பை இந்தியன்ஸால கட்டுப்படுத்தவே முடியல. என்னதான் அப்பப்ப விக்கெட் விட்டாலும் கூட அதிரடியில மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க KKR அணி. வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி ஒரு பந்துகளை நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. நிதிஷ் ராணா இருபத்தி மூணு பந்துகளை முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. கடைசி கட்டத்துல உள்ள வந்த ஆண்ட்ரே ரசூல், ரிங்கு சிங் அவங்களோட பங்குக்கு அதிரடியில மிரட்ட ஆண்ட்ரே ரசூல் பதினான்கே பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. நிதிஷ் ராணா பன்னெண்டு பந்துகளை இருபது ரன்கள் எடுத்தாரு. கடைசியா ரமன்தீப் சிங் எட்டு பந்துகளை பதினேழு ரன்கள் எடுத்தாரு. இதனால KKR அணி நிர்ணயிக்கப்பட்ட பதினாறு ஓவர்களை நூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாங்க ஏழு விக்கெட் இழப்புக்கு. மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ஜாஸ்பிரித் பும்ரா, பியூஷ் சாவ்லா தலா ரெண்டு விக்கெட்டும், துசாரா அனுசுல் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. பதினாறு ஓவர்கள்ல நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ஆரம்பத்துல இருந்தே அதிரடியில மிரட்டி எடுத்தாரு இஷான் கிஷன். இதனால மும்பை இந்தியன்ஸ் ஸ்கோர் பவர் பிளேல நல்லாவே வந்தது. பவர் பிளேல மொத்தமா ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாங்க. பட் இஷான் கிஷன் மட்டும் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் Rohit Sharma பயங்கரமா தடுமாறினாரு. குறிப்பா வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் ரோஹித் சர்மாவை கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, பயங்கரமா திணறிக்கிட்டு இருந்தாரு. இஷான் கிஷன் இருபத்தி ரெண்டு பந்துகளை நாற்பது ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க தடுமாறிக்கிட்டு இருந்த Rohit Sharma இருபத்தி நான்கு பந்துகளை பத்தொன்பது ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஒன் டவுன் வந்த சூரியகுமார் யாதவும் பதினான்கு பந்துகளை பதினோரு எடுத்து ஏமாற்றம் கொடுக்க கேப்டன் ஹர்திக் பாண்டியா இந்த மேட்ச்ல ஏதாவது செய்வாரா அப்படின்னு பார்த்தா மும்பை இந்தியன்ஸ் அணியை திரும்பவும் செஞ்சுட்டாரு. மொத்தமா நான்கு பந்துகளை ரெண்டு ரெண்டு எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. டிம் டேவிட்டும் டக் அவுட் ஆக நேஹல் வதேரா மூணு பந்துகளை மூணு ரன் எடுத்திருக்கும் போது ரன் அவுட் ஆகிட்டாரு. கடைசி கட்டத்துல பயங்கரமா தடுமாறினாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. போராடிக்கிட்டு இருந்தாரு tilak Varma. திடீர்னு எங்க இருந்து வந்தாரோ தெரியல, Naman dhir ஆட்டத்தையே மாத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். KKR பந்து வீச்சுல சிக்ஸ் போர்னு பறக்க விட கடைசி ஓவர்ல மும்பை இந்தியன்ஸ் வெற்றிக்கு இருபத்தி ரெண்டு ரன்கள் தேவைப்பட்டது. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு Naman dhir. மொத்தமா ஆறு பந்துகளை பதினேழு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு tilak Varma. மொத்தமா பதினேழு பந்துகளை முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஐந்து பவுண்டரிகளையும் ஒரு சிக்ஸரையும் விளாசி இருந்தாரு. அங்கேயே முடிஞ்சது மும்பை இந்தியன்ஸ் மேட்ச். போராடி பார்த்த மும்பை இந்தியன்ஸ் அணியால நிர்ணயிக்கப்பட்ட பதினாறு ஓவர்கள்ல நூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது எட்டு விக்கெட் இழப்புக்கு. இதனால KKR அணி பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. தொடர்ந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதலிடத்துல நீடிக்கிறாங்க. KKR பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ஆண்ட்ரே ரசூல், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா தலா ரெண்டு விக்கெட்டும், சுனில் நரேன் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தி இருந்தாங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.
தி லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.